ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S.Sabari. இன்னைக்கு மார்கழி 10ஆம் நாள்.
நம்ம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஆண்டாள் சொல்லி கொடுத்த பாவை நோன்பு இருக்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க வேண்டிய வீடியோ ஆண்டாளோட பிறந்த கதை, ஸ்ரீவில்லிபுத்தூரோட சிறப்புகள்,
கூடவே இந்த 30 நிமிஷம் வீடியோவை எப்படி பார்க்கணும், இந்த வீடியோவை பார்க்கும்போது என்ன பண்ணணுன்ற செயல்முறை வீடியோவும் இதுக்கு முன்னாடி இருக்கிற பாசுரங்களோட அர்த்தமும்.
நான் சொன்ன வீடியோஸை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த எல்லா லிங்கையும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பார்க்க தொடருங்க.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். தீபங்கள் ஏற்றிக்கொள்வது, மணி அடித்து தொடங்குவது, வாத்திய பொருள் எது இருந்தாலும் தொட்டு வணங்குவது, விநாயகர் வழிபாடு,
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மலரால் நோக்குண்டாம் மேனியுடங்காது பூக்கொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கை அவன் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
குலதெய்வ வழிபாடு, நோன்பு பிரார்த்தனை, வாமனா போற்றி போற்றி, தாமரை பாதங்களே போற்றி போற்றி.
மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம், மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம், பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். ஏழு மலைக்கு நாமும் சென்று மோட்சம் பெற காண்பது நிஜபதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம், வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம். நிலவண்ண கண்ணன் பிறந்த நாளில் வரைந்து வரவேற்கும் முத்து பாதம், மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம், கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். வெங்கடநாதனை என்றும் நினைத்து பெறுவோம் அவனது ஆசீர்வாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம், அளந்த வாமன பொற்பாதம், அளந்த வாமன பொற்பாதம்.
பல பல நாமங்கள் வழிபாடு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
अशोकस्तारणस्तारः शूरः शौरिर्जनेश्वरः अनुकूलः शतावर्तः पद्मी पद्मनिभेक्षणः पद्मनाभोरविन्दाक्षः पद्मगर्भः शरीरभृत् महर्धिर्वृद्धो वृद्धात्मा महाक्षो गरुडध्वजः अतुलः शरभो भीमः समयज्ञो हविर्हरिः सर्वलक्षणलक्षण्यो लक्ष्मीवान् समितिञ्जयः विक्षरो रोहितो मार्गो हेतुर्दामोदरः सहः महीधरो महाभागो वेगवानमिताशनः।
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே.
இப்போ நம்ம வந்து 10வது பாசுரத்தில் இருக்கோங்க. திருப்பாவையோட 10வது பாசுரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போயிட்டுருக்கு. இந்த 10வது பாசுரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு பெண்ணோட வீட்டுக்கு முன்னாடி ஆண்டாள் வந்து அவங்களோட கூட்டத்தோட, அதாவது ஆண்டாள் வந்து பல பெண்கள் யார் யாரெல்லாம் வந்து பாவை நோன்புக்கு ரெடியாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இன்னும் சில பேரை கூட்டிகிட்டு போகிறதுக்காக இன்னொரு பெண்ணோட வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க, மாடத்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. இந்த பொண்ணை எப்படி எழுப்ப போகிறாங்க அப்படின்றது தான் இந்த பாசுரம். இந்த பொண்ணை எழுப்புறதுக்கு ஒரு வித்தியாசமான ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறாங்க ஆண்டாள். ஏன்னா இந்த பொண்ணு வந்து ஆல்ரெடி நிறைய விரதங்களை இருக்கக்கூடிய ஒரு பெண். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து நிறைய பேர் அம்மனுக்கு விரதம் இருப்பாங்க, முருகனுக்கு விரதம் இருப்பாங்க, சிவனுக்கு விரதம் இருப்பாங்க, இந்த மாதிரி வந்து பல பேர் ராகவேந்திரா சுவாமிக்கு விரதம் இருப்பாங்க. இந்த மாதிரி பல பேர் பல விதமான விரதம் இருப்பாங்க. வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா தீ மிதிக்கிறோன்னு சொல்லிட்டு அதுக்கான விரதம் இருப்பாங்க, சபரிமலைக்கு போகிறவங்க விரதம் இருப்பாங்க, இந்த மாதிரி பல விரதங்கள் இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்போது இது எப்படின்னா, ஆல்ரெடி பல விரதங்கள் இருக்கக்கூடிய ஒரு பெண் இந்த பாவை நோன்பு இருக்க சொல்லி இவங்க கூப்பிடுறாங்க. அப்போது அந்த பொண்ணுக்கிட்ட எப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு விரதம் இருக்குது அது இருக்கணும் அப்படின்னு சொல்கிறத விட, நீ ஆல்ரெடி நிறைய விரதங்கள் இருக்க, இந்த விரதமும் சேர்ந்துரு அப்படி தானே சொல்லணும் இல்லையா? ஸோ ஆல்ரெடி நீ நிறைய நோன்பு இருந்திருக்க அப்படின்றத சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து இன்னும் எந்திரிக்கல. ஏன்னா மற்ற விரதங்கள் வந்து இவ்வளோ சீக்கிரம் காலையில் எந்திரிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா இந்த ஆண்டாள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாட்காலே நீராடி அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை வைக்கிறாங்க. எல்லா விரதத்திலையும் நாட்காலே நீராடி அப்படின்றது இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒவ்வொரு விரதத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இவங்க இதை டிசைட் பண்ணும்போது, டிசைன் பண்ணும்போது இந்த பாவை நோன்பு அப்படின்றது வந்து நாட்காலே நீராடி
இப்போ வந்து பால் உண்ணோம், நெய் உண்ணோம், அப்படி நெய் உண்ணோம் பால் உண்ணோம்னா இவங்களோட ரெஸ்ட்ரிக்ஷன். இந்த ஆண்டாள் வந்து இதுக்கு வந்து ஒரு வரைமுறைப்படுத்துறாங்க. இப்போ வேற விரதம் இருக்கும்போது அவங்க வந்து நெய் உண்ணோம் பால் உண்ணோம்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நெய் சாப்பிடாம பால் சாப்பிடாம இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க இப்போ சில பேர் வந்து வெங்காயமும் பூண்டும் சாப்பிடாம ஒரு விரதம் இருப்பாங்க. சில பேர் நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய விதமான நோன்புகள் இருக்கு.
முக்கியமாக விரதம் நோன்பு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா, கொஞ்சமாவது நம்ம நோகணும், கொஞ்சமாவது நம்ம மெனக்கெடணும், கொஞ்சமாவது நம்ம கஷ்டப்படணும். இப்போ பாருங்களேன், அதுக்கு தான் ஒரு பழமொழி கூட இருக்குது, நோகாம நோம்பி கும்பிட்றான்னு சொல்லுவாங்க. நோகாம நோன்பு கும்பிட்றது அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ கொஞ்சம் கூட நோகாமல் இருந்தால் அதில் பிரயோஜனமே இல்லை. நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை கடவுளுக்காக விட்டு கொடுக்கறதோ, நம்ம இயல்பாக செய்கிற விஷயங்களை கடவுளுக்காக செய்யாமல் இருக்கிறதோ, அந்த மாதிரி விஷயத்தை நம்ம செய்யும்போது தான் நம்ம கொஞ்சமாவது நோகுவோம். அப்படி நோகணும், அப்படி நோகி தான் நோன்பு கும்பிடணும். இப்போ நீங்கள் வந்து பால் தயிர் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, பால் உண்ணோம் நெய் உண்ணோம்னு சொல்லி ஆண்டாள் சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடும்போது ஒவ்வொரு தடவையும் அச்சோ இதில் பால் இருக்குது, இது நம்ம சாப்பிடக்கூடாது, இதில் நெய் ஊற்றுறோம் இல்லையா, இதை நம்ம சாப்பிடக்கூடாது, இதில் மோர் இருக்குது, இதில் வெண்ணெய் இருக்குது, நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம தவிர்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி தவிர்க்கும் போது நம்ம கொஞ்சமாக நோகுவோம் இல்லையா? அதுக்கு பேர் தான் நோன்பு. நம்ம நோகி தான் நோன்பு இருக்கணும். அதுதான் அதோட தாத்பரியம்.
ஆனால் நம்ம ஆண்டாள் வந்து பாவை நோன்பை பற்றி தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது நம்ம ஆண்டாள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க கிட்ட நீங்கள் ஆல்ரெடி நிறைய நோன்பு இருந்திருக்க, ஆனால் இந்த நோன்பு இருக்க சொல்லி ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதுதான் இவங்க செய்கிற விஷயம். ஸோ முதல்ல அந்த பாசுரத்தை பார்த்துடலாம், அதுக்கப்புறம் வரிக்கு வரி நம்ம வந்து அர்த்தத்தை பார்க்கலாம். நோட்டுச் சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் தெரவாதார் நாற்றத் துலாய்முடி நாராயணன் நம்மால் போற்றுப் பறைத்தரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கே அதோட ஃபீல் உணர முடியும். ஒவ்வொரு லைனாக பார்க்கலாம். என்னன்னா, நோற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் அப்படின்றாங்க. அப்படின்னா இவங்க ஆல்ரெடி நிறைய நோன்பு, நோற்று அப்படின்றத என்ன அர்த்தம் ஆகுது அப்படி பார்த்தா, இவங்க நிறைய நோன்பு இருந்திருக்காங்க. எதுக்காக நோன்பு இருந்திருக்காங்க? சொர்க்கம்குள்ள போகணும் அப்படின்றதுக்காக நோன்பு இருந்திருக்காங்க. அது யாரோட? அம்மன், அம்மனோட நோன்பு அப்படின்னு சொல்லலாம், அம்மனுக்காக நோன்புன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நோன்பு இருந்து இந்த பொண்ணையே அம்மனாய் அப்படின்னு இவங்க விவரிக்கிறாங்க.
இந்த வழக்கம் வந்து இப்போ கூட இருக்கு பாருங்களேன். இப்போ வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருக்கிறவங்கள சாமி அப்படின்னு கூப்பிடுவாங்க, ஐயப்ப சாமி அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஆண்டாள் என்ன பண்றாங்கன்னா, அம்மனுக்கு விரதம் இருக்கிறாங்க அப்படின்றதுனால அம்மனாய் அப்படின்னே சொல்றாங்க.
அந்த பர்டிகுலராக தூங்கிட்டு இருக்கிற பொண்ணையே அம்மனாட்டம் இவங்க வந்து விவரிக்கிறாங்க. இந்த மாதிரி நீ நிறைய நோன்பு இருந்து சொர்க்கம்குள்ள போறதுக்காக ஒரு அம்மனா நீ வந்து வீட்டில் இருக்க, இப்பவே நீ வீட்டில் இருக்க.
மாற்றமும் தாராரோ. இதுக்கு ரெண்டு விஷயம் இருக்கு. இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பதில் கொடு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மாற்றம் அப்படின்றதுக்கு பதில்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா இந்த இடத்துல எனக்கு என்ன தோணுதுன்னா, மாற்றமும் தாராரோனா இன்னொரு விரதம் சொல்றேன், அதை நீ கேட்டு பாரேன், ஒன்று ஒரு சின்ன சேஞ்ச் தரேன், நான் உனக்கு ஒரு சேஞ்ச் சொல்றேன், அதை ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு மாற்றமும் தாராரோ அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து என்னோட அனாலிசிஸ். ஆனா வந்து அர்த்தம் எழுதியிருக்கிற எல்லாத்துலயும் என்னன்னா பதில் சொல்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா எனக்கு என்னமோ வந்து நோற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் அப்படின்ற ஒரு லைன் இருந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த லைன் மாற்றமும் தாராரோன்றப்போ ஒரு சேஞ்ச் பண்ணி பாரு, உன்னோட நோம்புல இன்னொரு விரதத்தை இருந்து பாரு அப்படின்னு சொல்ற மாதிரி எனக்கு தோணுது. அடுத்து பாருங்க, வாசல் திறவாதார். இந்த விஷயத்தை பத்தி நான் சொல்றேன், இன்னொரு நோன்பை பத்தி நான் ஒரு விஷயத்த சொல்றேன், கதவு திறையேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, வாசல் திறவாதார், நீ கதவை திறந்தன்னா நான் இன்னொரு விஷயம் உனக்கு சொல்லலான் இருக்கேன், இன்னொரு விரதம், இது புது விதமான நோன்பு, இதை நான் உனக்கு சொல்லலான் இருக்கேன் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, யாரை பத்தின விரதம் அதை சொல்லணும் இல்லையா. இப்ப ஆல்ரெடி அவங்க அம்மனுக்காக இருந்திருக்காங்க, அவங்களையே அம்மனா பாவிக்கிறாங்க, அவங்க சொர்க்கம்குள்ள போறதுக்காக தான் இதை செஞ்சாங்கன்றதெல்லாம் சொல்லிட்டோம். இப்போ ஆண்டாள் என்ன விரதத்தை பத்தி பேசுறா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் என்ன சொல்றாங்கன்னா, நாற்ற துலாய்முடி நாராயணன் நம்மால் அப்படின்றாங்க. அப்படின்னா என்னன்னா, நாற்ற துலாய்முடி அப்படின்னா தன்னோட தலையில துளசியை சுமந்தவனே அப்படின்றார். மகாவிஷ்ணுவோட தலையில துளசி இருக்குமா. ஸோ அப்ப என்ன சொல்லலாம், அந்த நாற்றத் அப்படின்றதுக்கு தான் துளசின்ற ஒரு பேரு. துலாய்முடி அது வந்து தன்னோட முடியிலேயே முடிச்சு வச்சிருக்காங்களாம், துலாய்முடி. நாற்றத் துலாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள். இந்த பறை தரும்ன்றது நம்ம நிறைய இடத்துல வந்து பார்த்துட்டோம். இந்த 10 பாசுரங்கள்ல பாத்தீங்கன்னா நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்றதெல்லாம் வந்து முன்னாடி நிறைய பாசுரங்கள்ல பார்த்துட்டோம். பறை அப்படின்னா என்னன்னா வாத்தியத்தோட பேரு பறை. ஆனா இந்த இடத்துல என்ன மீனிங் ஆகுதுன்னா, நம்மளுக்கு கிஃப்ட், இஷ்டப்பட்டதை கொடுப்பான், நம்மளுக்கு வேண்டியதை கொடுப்பான் அப்படின்றதுதான். அப்போ அது என்ன சொல்றாங்கன்னா, நாற்றத்துலாய்முடி நாராயணன், இவங்களை தான் நம்ம வந்து நோன்பு இருக்க போறோம், இவருக்காக தான், இவரோட தான், இவரை நினைச்சுதான் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள். நம்ம அவங்கள போற்றும் போது இந்த நோன்பு இருந்து, இந்த நோன்பே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் அவரை போற்றுறது தான், அதுதான் நோன்பு. நோன்புன்றது என்னன்னா, அவங்க முதல்ல என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவரை நம்ம போற்ற போறோம், எல்லாம் ஒன்னா சேர்ந்து அவரை நம்ம போற்ற போறோம். அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள். அவர் வந்து நம்ம போற்ற போற்ற நமக்கு வந்து புண்ணியத்தையும் பறையா கொடுப்பாரு, பறையும் புண்ணியமும் கொடுப்பாரு. பறை தரும் புண்ணிய நாள் பண்டு ஒரு நாள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு கதை சொல்லும்போது அன்னைக்கு ஒரு நாள் என்னாச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்துக்கு வராங்க. இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம், அதாவது நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, பண்டு ஒரு நாள், அன்னைக்கு ஒரு நாள் என்ன ஆச்சு தெரியுமா, கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ அப்படின்றாங்க. அப்படின்னா என்னன்னா, கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும். கூற்றம்னா என்ன?
யமனுக்கு தான் கூற்றம்னு பேரு. கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும், யமனோட வாயில போய் வீழ்ந்தானே அந்த கும்பகர்ணன் அப்படின்னு சொல்லி ராமாயணம், அதாவது இப்ப நடந்துட்டு இருக்கிறது இந்த ஆண்டாள் சொல்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கலியுகம். அவங்க எங்கேருந்து ரெஃபரன்ஸ் எடுக்கிறாங்கன்னா திரேதாயுகத்துல ரெஃபரன்ஸ் எடுக்கிறாங்க. திரேதாயுகத்துல கும்பகர்ணன் வந்து யமனோட வாயில விழுந்தான் அப்படின்னு சொல்லி கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ அப்படின்றாங்க. தோற்றும்னா என்ன? தோத்து போயிட்டார். அவர் தோத்து போயும் உனக்கு ஒண்ணு கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றான்? அவன் தோத்து போயும் உனக்கே பெருந்துயில் தான். அவனுக்கு இருக்கிற சிறப்பு என்ன? ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னா அவன் தூங்கிட்டே இருப்பான். கும்பகர்ணன் வந்து பாத்தீங்கன்னா தூங்கிட்டே இருப்பான். அந்த பெருந்துயில், அந்த ஸ்பெஷலான ஒரு விஷயம் யாரோடது? கும்பகர்ணனோட அந்த ஸ்பெஷலான ஒரு விஷயம் உனக்கு கொடுத்துட்டானா, பெருந்துயில் தான் தந்தானோ உனக்கே. தோற்றும் தோத்து போய் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ அப்படின்னா அவன் தோத்து போய் அங்க யமன் வாயில வீழ்ந்து தோத்து போய் கடைசியில் அந்த தூக்கத்தை உனக்கு கொடுத்துட்டானா, நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியே, நாங்க இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம், இன்னும் நீ தூங்குறியே அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் ஆண்டாள் எடுத்து வைக்கிறாங்க. எங்கேருந்து ரெஃபரன்ஸ் எடுக்கிறாங்க பாருங்க. கும்பகர்ணனை வச்சு கம்பேர் பண்ணி இன்னும் நீ தூங்கிட்டு இருக்கியே, அவன் ஏதாவது உனக்கு விட்டுட்டு போயிட்டானா, அவனோட அந்த பெருந்துயிலை உனக்கு கொடுத்துட்டானா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா ஆற்ற அனந்தல் உடையாய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அனந்தலுக்கு வந்து நான் போன பாசுரத்திலேயே நான் மீனிங் சொல்லியிருந்தேன். அது வந்து இந்த பாத்துங்க ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ அப்படின்னு சொன்னாங்க. அந்த அனந்தலோக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தனையை வேற எங்கேயோ வச்சிருக்கிறது தான். அது இல்லாம இன்னொரு அர்த்தம் என்ன இருக்குன்னா சோம்பேறித்தனம், டயர்ட்னஸோட உச்சம் சோம்பேறித்தனம் அப்படின்றது தான். ஆனா போன இதுல வந்து அதுக்கான மீனிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நிச்சயமா வேற எங்கேயோ மனசை வச்சிருக்கியே அப்படின்றது தான். இங்க வந்து என்ன மீன் ஆகுது அப்படின்னா ஆற்ற அனந்தல் உடையாய் அப்படின்னா ரொம்ப சோம்பேறியா, நீ ரொம்ப சோம்பேறியா இருக்கிறியேப்பா அப்படின்ற மாதிரி சொல்ற விஷயம். இதுல அந்த அர்த்தமும் எடுத்துக்கலாம். என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உன்னோட சிந்தனையை வேற எங்கேயோ வச்சிருக்கிறியா, அந்த மாதிரி வச்சிருக்கிற ஒரு பர்சனா நீ அப்படின்னு சொல்லிட்டு அருங்கலமே இந்த சிந்தனையை வேற எங்கேயோ வச்சிருக்கிறது வந்து நம்ம என்ன அர்த்தமா எடுத்துக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இது இந்த பொண்ணு வந்து நிறைய விரதம் இருந்திருக்கா முன்னாடியே அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா. ஸோ அந்த விரதத்து மேல சிந்தனை வச்சிருக்கிறியா அப்படின்ற விஷயத்தை கூட இந்த இடத்துல சொல்லலாம். ஆற்ற அனந்தல் உடையாய், நீ வேற சிந்தனையில இருக்கிற ஒரு பெண்ணே, அருங்கலமே, அருங்கலமேனா பாராட்டுறது, நல்ல பெண், தகுதியான பெண், எல்லா விதத்திலையும் வந்து ஒரு டேலண்டான பெண். அந்த அருங்கலமே அப்படின்னா அனைத்தும் இந்த மல்டி டேலண்டட் சொல்லுவாங்கல்ல, அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய் அப்படின்னா ஒரு தெளிவோட வந்து கதவை திரையேன் அப்படின்ற ஒரு விஷயம்தான். தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய், ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு முடிவெடுத்து நம்மளும் இந்த பாவை நோன்பு இருக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவோட தெளிவோட வந்து கதவை திரையேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு ஒரு கிளாரிட்டி, ஒவ்வொரு பொண்ணை ஒவ்வொரு மாதிரி எழுப்புறாங்க.
ஒவ்வொரு பொண்ணை ஒவ்வொரு மாதிரி ஹேண்டில் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து சொல்லலாம், இப்போ நம்ம ஏதாவது இப்போ சபரிமலை விரதம் இருக்கிறவங்கள வந்து கூப்பிட்டு நம்ம வந்து வேற ஒரு விரதத்தை சொல்லலாமான்னா சொல்லலாம், அதுவும் இருந்திருக்காங்க. இதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நாளைக்கு நம்மளும் அந்த விரதம் இருக்கலாம். இல்லை இல்லைப்பா நான் வந்து இந்த விரதம் இருந்துட்டேன், இந்த விரதமே தான் இருப்பேன், அதுக்கப்புறம் நான் மாறவே மாட்டேன் அப்படிலாம் தேவையில்லை. நம்ம இந்த விரதமும் இருக்கலாம், அந்த விரதமும் இருக்கலாம். அந்த விரதத்தில் இருக்கிற ஆனந்தத்தையும் நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம், அதை உணரலாம். இந்த விரதத்தில் இருக்கிற ஆனந்தத்தை ஸ்ப்ரெட் பண்ணலாம், நம்ம அவங்களுக்கு சொல்லி அவங்களையும் வந்து இருக்க சொல்லலாம். இதெல்லாமே ஒரு ஸ்ப்ரெட்னஸ், ஒரு ஆனந்தத்தை வந்து பகிர்ந்துக்கிறது தான். ஸோ நம்ம இருக்கிறத அவங்களுக்கு சொல்கிறோம், அவங்க இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் இருந்து ஒரு ஒன்றா வந்து ஆன்மீகத்தை வந்து உணரணும் அப்படின்றது தான் அது. ஏன்னா வந்து பக்தியை பறைசாற்றுறதுக்காகவும் பக்தியை வந்து பரப்புறதுக்காக தான் ஆண்டாள் வந்து இந்த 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 அவதாரத்தையே எடுத்திருக்காங்க. ஏன்னா இப்போ இவங்களுக்கு வேற வேற நோக்கமே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சீதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராவணன் அழிக்கணுன்ற ஒரு நோக்கம் அப்படின்னு ஒன்று சொல்லலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாளுக்கு வந்து பக்தியை பரப்பி பக்தியை வந்து செலுத்தி நம்ம வந்து திருப்பி பெருமாளையே கல்யாணம் பண்ணிட்டு அங்கே போக போகிறாங்க இல்லையா? அந்த ஒரு கேப்பில் அவங்க செய்ய வேண்டிய ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை ஸ்ப்ரெட் பண்ணுறது தான். அந்த வேலையை வந்து கச்சிதமாக செஞ்சிட்ருக்கிறாங்க ஆண்டாள். அதனால தான் பார்த்தீங்கன்னா 8ஆம் நூற்றாண்டு 9ஆம் நூற்றாண்டில் இருந்த அந்த ஆண்டாளோட அந்த பாவை நோன்பை இன்றைக்கும் நிறைய பேர் இருந்து பலன் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் இதை வந்து சொல்ல ஆரம்பித்து 10 நாள் ஆச்சு, இன்றைக்கி 10வது நாள் இல்லையா? இந்த 10 நாள்லேயே பல பேர் என்கிட்ட வந்து இல்லைங்க இதெல்லாம் நாங்கள் செஞ்சுருக்கோம், எங்களுக்கு அதுக்கான பலன் கிடச்சிருக்கு அப்படின்லாம் நம்மளுக்கு ஷேர் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் எப்படியெல்லாம் கிடச்சிருக்குன்னா, நான் பாவை நோன்பு இருந்தேன், என்னோட கணவர் பேர் பாண்டுரங்கன், பாண்டுரங்கனாவே எனக்கு வந்து அமைஞ்சார். இந்த நான் பாவை நோன்பு இருந்த அடுத்த மாதமே எனக்கு அதுக்கான ரிசல்ட் கிடச்சது. ஸ்ரீனிவாசன் என்னோட கணவர் பேர், என்னோட பொண்ணுக்காக நான் இருந்தேன், என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா பத்மநாபன்ற ஒருத்தர் வந்து மாப்பிள்ளையாக கிடைச்சாரு அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் ரீசெண்டாக நடந்ததில்லை, 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. அப்போ அந்த பாவை நோம்போட சிறப்பு உண்மையிலேயே இருக்குது. அதை நம்பிக்கையோடு நம்ம அது இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து அதுக்கான பலன் வந்து கை மேலே காசுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கை மேலே பலன், அதுக்கான பலன் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து மெகா பாவை நோன்பு பண்ணும்போது நிறைய பேர் என்கிட்ட கேட்டது என்னன்னா, ஏங்க இப்போ நாங்கள் மெகா பாவை நோன்பு இருக்கோம், இந்த சாய்ஸில் இருக்கோம், நாங்கள் வந்து அம்மனுக்காக விரதம் இருக்கலாமா, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு விரதம் இருக்கலாமா, நாங்கள் இப்போ சிவன் கோயிலுக்கு போகலாமா, ஏன்னா இந்த விரதம் இருக்கிறோம், நம்ம பெருமாளை நோக்கி விரதம் இருக்கும்போது வேற கோயிலுக்கு போகலாமா, முருகனுக்கு விரதம் இருக்கலாமா, நாங்கள் வந்து திருப்பதியில் போய் மொட்டை அடிச்சுக்கலாமா, இல்லை வந்து பழனியில் போய் மொட்டை அடிக்கிறதுக்காக வேண்டியிருந்தேன் இப்போ நாங்கள் போகிறோம் அடிச்சுக்கலாமா, இந்த மாதிரி பல பல கேள்விகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் என்னன்னா, கோயில் சம்பந்தமா எந்த விஷயத்துக்கு எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம், ஆண்டாள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. என் விரதம் இருக்கும்போது, நான் சொன்ன விரதம் இருக்கும்போது இந்த கோயிலுக்கு போனாங்க அப்படின்னா ஆண்டாள் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கான அவங்களுக்குலாம் நான் பதில் என்ன சொல்லியிருந்தேன்னா, உங்களுக்குலாம் 10வது பாசுரத்தில் ஆன்சர் இருக்கு, நீங்க போகலான்றதுக்கு 10வது பாசுரத்தில் ஆன்சர் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இதுதான் அந்த ஆன்சர். ஸோ அம்மனுக்கு விரதம் இருக்கிறவங்கள கூட இவங்க வந்து கூப்பிட்டு நீங்க இந்த விரதமும் சேர்ந்துருங்கன்னு சொல்றாங்க. அம்மனுக்கு விரதம் இருக்காதீங்கன்னு சொல்லலை, இதுவும் சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்ற ஒரு பெரிய விஷயம் வந்து நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம்.
போன ஆடியோவில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, எதுக்காக இந்த மாதிரி வந்து ஆண்டாள் வந்து ஒவ்வொருத்தரையாக கூப்பிடுறாங்க, ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு கூப்பிட்டு சேர்த்திக்கணும்னு நினைக்கிறாங்க? ஆண்டாள் போய் இருக்கலாம்ல, ஆண்டாள் போய் பாவை நோன்பு செய்யலாம்ல, எதுக்கு அவங்களெல்லாம் கூப்பிடுறாங்க, நீங்களும் வாங்க நம்மளாம் ஒன்றா சேர்ந்து போய் பாவை நோன்பு இருக்கலாம் அப்படின்னு எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்றதுக்கான அர்த்தம் வந்து நான் அனலைஸ் பண்ணி தேடிட்டு இருந்தேன். என்னோட அனாலிசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாவை நோன்புக்காக நான் யோசிக்கல. காமனாக வந்து ஒரு பாட்டு இருந்துச்சு சபரிமலை. நாங்களாம் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி சபரிமலை போயிட்டு இருக்கும்போது அந்த சபரிமலையில் நாங்கள் அங்கங்கே உட்காந்து பஜனை பண்ணுவோம். அந்த பஜனை பண்ணும்போது ஒரு சாங், என்ன சாங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சரணம் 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 என்று சரணகோஷம் பாடுவோம் அப்படின்ற ஒரு லைன் வரும். அடுத்த லைன் வந்து சரணம் சொல்ல வராவிட்டால் கூட்டத்தோடு சேருவோம்னு இருக்கும். இது என்னது இது? இந்த சரணம் சொல்லணுன்றது ஓகே, எல்லாரும் சரணம் சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொல்றது ஓகே. உங்களுக்கு சரணம் சொல்ல வரலைன்னா கூட்டத்தோட சேருங்கன்றாங்க. என்னது இது? இது எனக்கு புரியவே இல்லை. நான் அதுக்கானது அப்போவே பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டேன். நான் சபரிமலை முடிஞ்சு கீழே வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது நான் எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அதுக்கான பதில் கிடச்சிருச்சு. எப்போ கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்களாம் 18ஆம் படிக்கு ஏறினோம். நான் 18ஆம் படி ஏறி நான் வந்து பார்த்தீங்கன்னா 18ஆம் படி முடிஞ்சு நான் அந்த சைடில், அதாவது என்ன சொல்லுவோம்னா கூட்டமாக நாங்கள் போயிட்டுருப்போம். அப்போ வந்து நம்ம சொல்லுவோம், இந்த இடத்துல ரொம்ப கூட்டமாக இருக்குது, அதனால் 18ஆம் படி ஏறி லெஃப்ட்டில் நாங்கள் நிற்கிறோம், நீங்கள் அங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கூட வந்தவங்ககிட்டலாம் சொல்லிட்டு நாங்கள் அங்கே போய் நிற்போம். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, மற்றவங்க வந்து புதுசாக ஒருத்தங்க கன்னிசாமியாக எங்களோட வந்திருந்தாங்க. அப்போ அவங்களும் வந்து மேலே ஏறணுன்னே லெஃப்ட்டில் நிற்கிறோம் அப்படின்ற முடிவு எடுத்துட்டு தான் அவங்களும் வந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் அதே மாதிரி பிரிஞ்சிட்டோம். நான் மேலே போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவர் வந்தார். அவர் வந்தோடனே ஃபஸ்ட்டு டைம் அவர் 18ஆம் படி ஏறி இருக்கார். ஏன்னா கன்னிசாமி இல்லையா. அவர்கிட்ட நான் சொன்னேன், நல்லா தொட்டு கும்பிட்டிங்களா, எப்படிங்க ஒவ்வொரு படியாக நீங்கள் தொட்டு கும்பிட்டீங்களான்னா, அப்போ அவர் சொன்ன வார்த்தை தான் எனக்கு அதுக்கான பதிலாக கிடச்சது. அவர் என்ன சொன்னார்னா, ஒரே ஒரு படியில் தாங்க நான் கால் வச்சேன் அப்படின்னார். என்னங்க சொல்கிறீங்க, 18 படி ஏறி வந்துட்டீங்க, நீ ஒரே ஒரு படியில் தான் கால் வச்சேன்றீங்க, ஒன்றுமே புரியலையேன்னா, ஒரே ஒரு படி தாங்க நான் கால் வச்சேன், பின்னாடி இருந்த சுவாமிகள்லாம் அப்படியே என்னை அலேக்கா தூக்கிட்டு வந்து அவங்க அந்த ஃபோர்ஸ் பண்ணுறதுல அவங்க தள்ளிட்டே வந்ததில் எனக்கு எந்த படியில் கால் வச்சேன்னே தெரியல, நான் அலேக்கா வந்து மேலே 18 படி ஏறி மேலே வந்துட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். இது சொன்னோடனே தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஏன்னா அப்போ அன்னையிலேருந்து ஒரு 2 நாளுக்கு முன்னாடி இந்த பாட்டை கேட்டு நான் பிரபஞ்சத்திட்ட கேள்வி கேட்டிருந்தேன். ஏன்னா அப்போவே நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கான பதில் எனக்கு அப்போ தான் கிடச்சது. நம்மளுக்கு விரதம் இருக்க தெரியல, நம்ம அந்த விரதத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை கோட்டை விடுறோம் அறியாமையிலால், நம்ம அந்த விரதத்தை கரெக்டாக செய்ய தெரியல அப்படின்னா கூட நம்ம அந்த விரதம் இருக்கிற கூட்டத்தோடு சேர்ந்து இருக்கும்போது மற்றவங்க நம்மளை அலேக்கா தூக்கிட்டு போய் டெஸ்டினேஷனில் விட்டுருவாங்க. நம்மளும் அந்த விரதத்தை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எல்லாரும் உதவி பண்ணுவாங்க. அதுதான் எனக்கு அதில் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸோ அப்படி யோசிக்கும்போது எனக்கு இந்த திருப்பாவையில் இதை கேட்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுச்சு. எதுக்காக ஆண்டாள் ஒவ்வொருத்தரையாக கூப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை அந்த அந்த ஒரு கூட்டத்தோடு சேரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த விரதத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு, பூர்ணமாக முடிக்கிறதுக்கு, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எப்பயுமே அந்த கூட்டம் இருக்கணும். ஒரு இப்போ ஒரு வாக்கிங் போகணுன்னா கூட யாராவது ஒருத்தர் துணைக்கு வந்தால் தான் அந்த வாக்கிங் போகிற இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஐயோ யாருமே துணைக்கே இல்லை, எப்படி போகிறது வாக்கிங், போர் அடிக்குமே அப்படின்ற மாதிரி தோணும். அந்த மாதிரி இல்லாமல் இதுவும் ஒரு அனுபவமாக கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா நிறைய பேர் சேர்ந்து இருக்கும்போது அதுக்கான பலனே வேறு தான், அதுக்கான பலன் கை மேலே கிடைக்கும். அந்த மாதிரி தான் ஆண்டாள் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அதில் சுயநலம் மட்டும் இல்லை, அவங்களும் அதை அனுபவிக்கணும் அப்படின்ற எண்ணமும், எல்லாரும் சேர்ந்து இருக்கும்போது நம்மளும் அதை சந்தோஷமாக கம்ப்ளீட் பண்ண முடியும், அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்ற எண்ணமும் தான் ஆண்டாளுக்கு இருக்கிறதா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து 2-3 இருக்குது. நான் அடுத்தடுத்து வர்ற பாசுரங்களில் நான் சொல்கிறேன். அதாவது கூட்டத்தோடு சேர்ந்து ஒன்று கம்ப்ளீட் பண்ணால் எப்படி நம்மளுக்கு பெனிஃபிட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். ஏன்னா எப்பயுமே கூட்டத்தோடு இருந்தோன்னா அதோட பலனே தனி தான் அப்படின்ற விஷயத்தை ஆண்டாள் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ நம்ம மெகா பாவை நோன்பு கூட எதுக்காக 2000 பேர் வச்சு பண்றோம் அப்படின்னா, இதுவும் எல்லாருக்கும் பலன் கிடைக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருப்போம் அந்த பலனை வாங்குறதுக்கு அப்படின்றதுக்காக தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லி வந்து விநாயகருக்காக ஒரு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு இருக்கோம். அந்த ஸ்தோத்திரம் வந்து வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு அப்படின்னு சொல்றோம். இதோட அர்த்தம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எதுக்காகங்க இந்த மந்திரம் நாங்கள் கேட்டதில்லை, நாங்கள் கேட்டிருக்கோம், இதோட இதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதுக்கும் திருப்பாவைக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அதுக்காக தான் நான் திருப்பாவை சொல்லும்போது இந்த மந்திரத்தை வந்து விநாயகருக்கு அப்படின்னு போட்டேன். இந்த விஷயத்தை எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் தான். ஔவையார் வந்து விநாயகரை நோக்கி பாடியிருக்கார். அந்த ஒரு பாடலை தான் இப்போ நம்ம வந்து டெய்லியுமே வந்து நம்ம ஆரம்பத்தில் நம்ம கேட்டுட்ருக்கோம். ஔவையார் எதுக்காக இந்த மாதிரி பாடினாங்க? ஆண்டாள் எப்படி பெருமாளை நோக்கி இதை பாடினாங்களோ அந்த மாதிரி ஔவையார் வந்து விநாயகரை நோக்கி பாடியிருக்காங்க. இந்த பாடல் எப்படி பாடியிருக்காங்க, அதோட அர்த்தம் பாருங்க. வாக்குண்டாம், நல்ல வாய் திறமை, பேச்சு திறமை, நல்லதையே பேசுகிற திறமை வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் சொல்கிறாங்க? ஔவையார் சொல்கிறாங்க. ஆண்டாள் வந்து திருப்பாவை சொல்கிறவங்களுக்குலாம் என்ன கிடைக்கணும்னு அவங்க சொல்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த மந்திரத்தை சொல்கிறவங்க, இந்த விநாயகரை கும்பிட்றவங்களுக்குலாம் என்ன கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்லியிருக்காங்க. வாக்குண்டாம், நல்ல பேச்சு திறமை, நல்ல மனமுண்டாம், நல்ல மனசு வேணும், நல்ல மனசு கிடைக்கணும். மாமலரால் நோக்குண்டாம். மாமலர் அப்படின்னா ஒரு பெரிய பூ அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா நல்ல பூன்னு சொல்லலாம், தூய்மையான பூன்னு சொல்லலாம். ஆனால் மாமலரால் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்க மகாலட்சுமியை குறிக்கிறாங்க. அந்த தாமரைக்கு மேலே உட்காந்துட்டு இருக்கிற அந்த மகாலட்சுமியை தான் குறிக்கிறாங்க. மாமலரால் நோக்குண்டாம், மகாலட்சுமியோட பார்வை படணும் அப்படின்னு சொல்றாங்க. மகாலட்சுமியோட பார்வைப்பட்டா என்ன ஆகும்? நல்ல விஷயம் தாங்க ஆகும். என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட பார்வைப்படும் போது நம்மளோட செல்வம் எல்லாமே ஜாஸ்தி ஆகும். அடுத்து மேனி நுடங்காது. மேனினா நம்மளோட உடம்பு, நுடங்காது அப்படின்னா நம்ம எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கணும், எப்பயுமே அந்த ஆரோக்கிய குறைச்சல் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 4 விஷயம்: வாக்குண்டாம், நல்ல மனமுண்டாம், மாமலரால் நோக்குண்டாம், மேனி நுடங்காது. இந்த 4 விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த 4 விஷயம் எப்போ நடக்கும், என்ன பண்ணால் நடக்கும் அப்படி தானே திருப்பாவையிலையும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்ன பண்ணால் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த நல்ல நல்ல விஷயங்கள் புண்ணியம்லாம் என்ன பண்ணால் கிடைக்கும்னு சொல்கிறாங்கல்ல. அந்த மாதிரி ஔவையார் இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா, பூக்கொண்டு பூ எடுத்துகிட்டு வந்து துப்பார் திருமேனி, தூய்மையான திருமேனியை கொண்ட தும்பிக்கையான் பாதம். தும்பிக்கைனா இந்த இடத்துல விநாயகர்னு தெரிஞ்சிருச்சு. தும்பிக்கை வேற யாருக்கு இருக்கு? விநாயகருக்கு தான் இருக்கு. அப்போ தும்பிக்கையான் பாதம்னா விநாயகரோட பாதத்தில் பூ எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி தூய்மையான மேனியை கொண்ட தும்பிக்கையான் பாதம், அந்த தும்பிக்கை ஆழ்வார், தும்பிக்கை ஆழ்வார் யாரு? விநாயகர். அவரோட கால் பாதம், அவரோட பாதத்தில் அதை வச்சு தப்பாமல் சார்வார் தமக்கு, தப்பாமல் இதை செய்கிறவங்களுக்கு இந்த 4 விஷயம் கிடைக்கணும். என்ன கிடைக்கணும்? வாக்குண்டாம், நல்ல மனமுண்டாம், மாமலரால் நோக்குண்டாம், மேனி நுடங்காது. இந்த 4 விஷயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த பாடலை பாடினா மட்டும் பத்தாது. இந்த பாடலுக்குள்ளே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பூ எடுத்துட்டு போய் அந்த பாதத்தில் வைங்கன்னு சொல்கிறாங்க. எந்த பாதத்தில்? தும்பிக்கையான் பாதம். அப்போ பூ எடுத்துகிட்டு போய் வைக்கணும். எங்கள் பூவே இல்லைங்க எங்கள் வீட்டில், என்ன பண்ணுறது, நீங்கள் திடீர்னு சொல்கிறீங்களே அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா திருமூலர் நம்மளுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலைன்னு சொல்கிறாங்க. பூ வைக்கணும்னு சொல்லலை, பச்சிலைன்னு சொல்கிறாங்க. அந்த திருமந்திரத்தில் வர்றதெல்லாம் நான் இன்னொரு நாள் சொல்கிறேன். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, திருமூலர் என்ன சொல்கிறாருன்னா, பூவே வைக்கணும்னு அவசியம் இல்லை, பச்சிலை வச்சா போதும். வெளியில் ரோட்டுக்கு வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான மரங்கள் செடிகள் இருக்கு இல்லையா, அந்த செடியில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற எந்த ஒரு இலை, பச்சிலை எந்த ஒரு இலையாக இருந்தாலும் அதை அப்படியே பறிச்சிட்டு வந்து விநாயகரோட பாதத்தில் வச்சாலே போதுமானது. பூ காசு கொடுத்து வாங்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டிலேயே பூ பூத்துச்சுன்னா அந்த பூவை எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சிலை வச்சா கூட போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நம்ம பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அந்த பூவை வச்சுட்டு அந்த பாதத்தை தொட்டு நம்ம கண்ணில் ஒத்திக்கிட்டோம்னா நம்மளுக்கு 4 விஷயம் கிடைக்கும். என்னென்ன? வாக்குண்டாம், நல்ல மனமுண்டாம், மாமலரால் நோக்குண்டாம், மேனி நுடங்காது அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
அந்த 10வது பாசுரத்தை ஒரு தடவை பார்ப்போம். நோட்டுச் சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துலாய்முடி நாராயணன் நம்மால் போற்றுப் பறைத்தரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய்.
நம்ம வந்து ஒவ்வொரு பாசுரத்தையும் பார்க்கும்போது அதோட டைமிங்கை கெஸ் பண்ணி போட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்த பாசுரத்தை வந்து நம்ம ஒரு 4:50லேருந்து 4:55 AM அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்க ஐயமும் பிச்சையும் ஆந்தனைக்கும் குருவுக்கும் காயின் போட வேண்டிய நேரம். வைணவ திருத்தலங்கள் திவ்ய தேச தரிசனம். திருமணிக்கூடம் ஸ்ரீ திருமாமகள் நாச்சியார் சமேத ஸ்ரீ மணிக்கூட நாயகாய நமக. திருவெள்ளக்குளம் ஸ்ரீ பூவார் திருமகள் நாச்சியார் சமேத ஸ்ரீ கண்ண நாராயணாய நமக. திருப்பார்த்தன்பள்ளி ஸ்ரீ தாமரை நாயகி சமேத ஸ்ரீ தாமரையால் கேள்வன் சுவாமினே நமக. திருச்சித்திரக்கூடம் ஸ்ரீ புண்டரீகவல்லி சமேத ஸ்ரீ கோவிந்த ராஜாய நமக. ஆரத்தி பாடல்.
ஆரத்தியாம் மங்களாரத்தியாம் ஆண்டாள் தேவிக்கு ஹாரத்தியாம். சூரியன் போல் மிளிரும் ஸ்வர்ண தாம்பாளத்தில் சந்திரன் போல் வெள்ளி தீபமிட்டு மஞ்சள் குங்குமம் கரைத்த நீர் கொண்டு ஜெய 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 கோஷமிட்டு ஹாரத்தியாம் மங்களாரத்தியாம் ஆண்டாள் தேவிக்கு ஹாரத்தியாம்.
இன்னைக்கு பாசுரத்துல எந்த மாதிரி ஒரு ஆன்மீக உணர்வை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட்லயோ இல்ல எங்களுக்கு வாட்ஸ்அப்லயோ கண்டிப்பா பதிவிடுங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.